நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நாம தேவநீதியை உண்டு பண்ணுகிற விசுவாசத்திற்குள்ளார இருக்கிறோமாங்கிறத குறித்த சில காரியங்களை இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதியானது 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் வசனம் 13. 1 Timothy chapter 1 verse 13. முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாயிருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். இந்த வார்த்தைகளை பவுலடியார் தாமே தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. முன்னதாக அவரிடத்துல இருந்த சுபாவத்தை பற்றி முதலாவதாக குறிப்பிட்டு, அப்படி இருந்தும் நான் அவிசுவாசியா இருந்த போது அப்படி செய்ததுனால இரக்கம் பெற்றிருக்கிறேங்கிறத தெளிவுபட சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவிசுவாசியா இருக்கிற ஒருவரிடத்துல இருக்கிற சுபாவமானது முன்னதாக சொல்லப்பட்டிருக்கு. அது எந்தப்படியான சுபாவம்? தூஷிக்கிறது, துன்பப்படுத்துறது, கொடுமை செய்கிறது. இப்படியான சுபாவம் எல்லாம் அவிசுவாசத்துல இருக்கும் போதே இருக்கும். அப்படியாகவே பவுலடியார் இருந்திருக்கிறாரு. அதனால்தான் விசுவாசத்தினால உண்டாகும் தேவநீதிக்கு உட்பட்டவரா அவர் மாறின போது அவர் கான்பிடண்டா 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்துல என்ன சொல்றாரு? என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. இந்த வசனத்துடைய துவக்கத்துல அவர் தன்னிடத்துல யாதொரு குற்றத்தையும் அறியலன்னு சொல்றாரு. அந்த கான்பிடன்ஸ் அவருக்கு எப்படி வந்தது? விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதிக்கு உட்பட்டதற்கு பிற்பாடு அவரிடத்துல யாதொரு குற்றத்தையும் அவர் காணலங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அப்படி அவிசுவாசத்துல இருக்கிற சுபாவம் எப்படி இருக்குங்கிறத நாம பார்த்த பிரதான வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. அந்தபடியாக பவுலடியார் தாமே தேவநீதிக்கு உட்படுத்துகிற விசுவாசத்திற்குள்ளார வந்ததுக்கு பிற்பாடு எப்படி இருந்தாருங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் காண்பிக்கப்படுது இல்லையா? அப்படியான வித்தியாசம் நம்மிடத்துல காணப்படுதா? ஏன்னா நாம தேவநீதிக்கு உட்படும் போது நம்மிடத்துல முக்கியமாக உண்டாக வேண்டியது சுபாவ மாற்றம். அதையே நமக்கு ஆவியானவரும் ஆவியும் ஜீவனும் இருக்கிற வார்த்தையும் உணர்த்து வைக்கிற விதமாக இருக்கு. அதனாலேயே மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்கப்படுகிறோம்னு சொல்லப்படுறோம். இப்போ நாம தேவநீதிக்குட்பட்டவர்களாக இருக்கிறோம்னா இந்தப்படியான சுபாவங்கள் நம்மிடத்துல கலைந்து போடப்பட்டிருக்கணும். நாம தூஷிக்கிறவர்களாகவோ, அதாவது தவறான வார்த்தைகளையோ, இல்ல கோபத்துல தேவையில்லாத சொற்களை பேசுகிறவர்களாகவோ, அல்லது துன்பப்படுத்துகிறவர்களாகவோ, யாரையாவது பிசிக்கலியோ மென்டலியோ நாம கஷ்டப்படுத்துறவர்களா இருக்கிறோம்னா, இல்லனா கொடுமை செய்கிறவர்களா, இன்னும் அநியாயம் செய்கிற சுபாவம் நமக்குள்ள காணப்பட்டா நாம தேவநீதிக்குட்பட்டவர்களாக இருக்க மாட்டோம். அதாவது விசுவாசிகளாகவே இருக்க மாட்டோம். ஏன்னா விசுவாசமானது நம்ம இடத்துல சுபாவ மாற்றத்தை கொண்டு வந்திருக்கணும். அந்தபடியாக தேவநீதிக்குட்படுத்துகிற விசுவாசத்திற்குள்ளார நாம வருவதற்கு முன்பாக நம்முடைய சுபாவம் எப்படி இருந்திருக்கும்னு சில வேத வசனங்களும் நமக்கு காண்பிக்குது. தீத்து 3வது அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியினரும் கீழ்ப்படியாதவர்களும் வழிதப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரையொருவர் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம். இங்க சில சுபாவங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு. இதுல ஏதாவது சுபாவம் நமக்குள்ளார காணப்படுதா? அப்படி இருந்ததுன்னா நாம இன்னும் விசுவாசத்திற்குள்ளாரியே வராம இருக்கிறோம், தேவநீதிக்கு உட்படாதவர்களாக இருக்கிறோம். ஏன்னா இந்த விசுவாசமானது நமக்குள்ளார திவ்ய சுபாவத்தை கொண்டு வருகிறதாக இருக்கு. கலாத்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனம் எடுத்துட்டோம்னா, புறஜாதியாரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராயிருக்கிற நாமும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள்னாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று அறிந்து, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள்னால் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம். இந்த வசனம் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் இது எதை மையப்படுத்துதுன்னா, நாம கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக சுபாவத்தின்படி யூதராக, அதாவது தேவனுக்குரியவர்களாக மாறியிருக்கோங்கிறத காண்பிக்குது. அப்படியான சுபாவ மாற்றத்தை உடையவர்களாக நாம காணப்படும் போதுதான் தேவநீதிக்குட்பட்டவர்களாக இருக்கிறோம். அதுதான் விசுவாசத்தினால உண்டாகும் தேவநீதி. அந்தப்படியான சுபாவ மாற்றம் நமக்குள்ள வரலனா நாம சரியான விசுவாசத்துல இல்லாம இருக்கிறோம், இல்ல சத்திய வார்த்தையை அறிந்து கொண்டும் துணிகரமா பாவத்திற்குட்படுபவர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த பகுதிகள் நமக்கு தெளிவாக தேவநீதிக்குட்படுத்தப்பட்டவர்களுடைய சுபாவமும் தேவநீதிக்கு உட்படுத்தப்படாதவர்களுடைய சுபாவத்தையும் காண்பிக்குது. பவுலடியார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டதற்கு முன்பாக இருந்த சுபாவமும் நமக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை காண்பிக்குது. அப்படியாக நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டதற்கு பிற்பாடு நமக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாவது அந்த மாற்றம் வந்திருக்கா? அந்த மாற்றம் வரலனா நாம சற்றே நிதானிச்சு பார்த்து நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலத்துல வந்து நிற்கிறோம். ஏன்னா இந்த காலங்கள் கடைசியா இருக்கு. இன்னும் நாம சுபாவத்தின்படி தேவனுக்குரியவர்களாக இல்லாம, அதாவது விசுவாசிகளாக இல்லாம இருந்தோம்னா தேவநீதிக்குட்படவும் முடியாது, தேவன் அருளி செய்யும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்படியாக நாம ஒருவரும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை நமக்கு தேவன் காண்பிக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு தேவநீதிக்கு உட்படுத்துகிற விசுவாசத்தினால் வருகிற சுபாவத்தை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, விசுவாசத்தின் மூலமாக தேவநீதிக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிற எங்களிடத்துல சுபாவ மாற்றம் இருக்கணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியாக விசுவாசிகள்னு சொல்லிக் கொள்கிற நாங்க சுபாவத்தின்படி யூதராக இருக்க எங்களுக்கு தயவு பாட்டுங்க தகப்பனே. ஆம் ராஜா, தேவநீதிக்குட்படுத்தப்பட்டவர்களாக திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக நாங்க மாறுவதற்கு விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறோமா இருக்கிற உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.